November ஐந்து புனித குய்தோ மரிய கொன்ஃபோர்த்தி. இத்தாலி நாட்டிலுள்ள ராவதேஸ் பகுதியில் வாழ்ந்த ரினால்தோ கொன்ஃபோர்த்தி அந்தோனியா அதோர்னி பெற்றோருக்கு கிபி ஆயிரத்து எண்ணூற்று அறுபத்தைந்தாம் ஆண்டு மே முப்பதாம் நாள் பிறந்தார் குய்தோ மரிய கொன்ஃபோர்த்தி. சிறுவயது முதல் திருச்சிலுவை மீது பக்தி கொண்டிருந்த மரிய கொன்ஃபோர்த்தி தன் வாழ்வினை இறைவனுக்கு அர்ப்பணிக்க விரும்பி தனது பதினேழாவது வயதில் குருமடத்தில் சேர்ந்தார். குருமடத்தில் சிறந்த குரு மாணவராக விளங்கிய கொன்ஃபோர்த்தி தன் குருத்துவ திருநிலைப்பாட்டின் நாளின் போது உடல்நிலை குன்றிய காரணத்தினால் சில ஆண்டுகள் அருட்சகோதரராக தன் பணிகளைச் செய்தார். அருளாளர் அன்னமரியா அதோர்னியின் வேண்டுகோளின்படி புனித மரியன்னையிடம் தன் குருத்துவ அருட்பொழிவிற்காக ஜெபித்த குய்தோ மரிய கொன்ஃபோர்த்தி கிபி ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்து எட்டாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் நாள் குருவாக திருநிலைப்படுத்தப்பட்டார். குருமட பேராசிரியராக தன் பணியினைத் தொடங்கிய இவர் கிபி ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்று ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் மூன்றாம் நாள் சவேரியன் மிஷனரிஸ் என்ற துறவற சபையினை தொடங்கி மறைபரப்பு பணியில் ஈடுபட்டார். குருமடத்தின் அதிபராகவும் மறைமாவட்ட முதன்மை குருவாகவும் இறைப்பணிகளைச் செய்த பேரருட்தந்தை மரிய கொன்ஃபோர்த்தி கிபி ஆயிரத்து தொள்ளாயிரத்து இரண்டாம் ஆண்டு இத்தாலியின் ராவென்னா உயர் மறைமாவட்டத்தின் பேராயராக திருநிலைப்படுத்தப்பட்டார். தன் உடல்நிலை குன்றிய காரணத்தினால் கிபி ஆயிரத்து தொள்ளாயிரத்து நான்காம் ஆண்டு மறைமாவட்ட பேராயர் பொறுப்பிலிருந்து விலகிய இவர் கிபி ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஏழாம் ஆண்டு திருத்தந்தையின் வேண்டுகோளின்படி இத்தாலியின் பார்மா மறைமாவட்ட பேராயராக பொறுப்பேற்றார். தான் பணி செய்த மறைமாவட்டங்களில் குருக்களையும் மக்களையும் நன்கு வழிநடத்திய பேராயர் மேதகு குய்தோ மரிய கொன்ஃபோர்த்தி ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து ஓராம் ஆண்டு நவம்பர் ஐந்தாம் நாள் விண்ணகம் சென்றார்.
அனைத்து மக்களுக்கும் ஆண்டவரின் நற்செய்தி சென்று சேர வேண்டுமென்பதற்காக பொது நிலையினரை தேர்ந்தெடுத்து மறைப்பணிகளைச் செய்த பேராயர் குய்தோ மரிய கொன்ஃபோர்த்தியினை திருத்தந்தை பதினாறாம் ஆசீர்வாதப்பர் இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு அக்டோபர் இருபத்து மூன்றாம் நாள் புனிதராக உயர்த்தினார். புனித குய்தோ மரிய கொன்ஃபோர்த்தி திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் தேவ அழைத்தலுக்காகவும் அழைப்பு பெற்றிருக்கின்ற குருமானவர்கள் தங்கள் பயிற்சியில் சிறந்து விளங்க வேண்டுமென்றும் ஆண்டவரிடம் ஜெபிப்போம்.